வாழ்க்கையில் சாதனை படைத்து சிகரம் தொடுவதற்கு பிரபலமான கல்லூரிகளில் கற்றிருக்க வேண்டும், பெரும் கல்வித் தகைமைகளை பெற்றிருக்க வேண்டும், வணிக பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்திருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சாதாரண குடும்ப பின்னணியில் பிறந்து, சாதாரண ஒரு கிராமிய பாடசாலையில் சாதாரண தரம் வரைக்கும் கற்றிருந்தாலும், தெளிவான இலக்கும் தன்னம்பிக்கையும் சாதிக்க வேண்டுமென்ற வெறியும் உற்சாகமும் இருந்தால் வாழ்க்கையில் சிகரம் தொடலாம் என்பதனை நிரூபித்த ஒருவரே கிந்தோட்டையைச் சேர்ந்த அல்ஹாஜ் நிபால் அவர்கள். துபாயிலுள்ள செலோன் மாஸ்டர் ஜெம்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் அல்ஹாஜ் நிபால் அவர்கள் கிந்தோட்டையை பிறப்பிடமாக கொண்டவர். காலி உக்வத்த கனிஷ்ட வித்தியாலயம் என்ற வளங்கள் மிக குறைவான பாடசாலையில் தரம் 8 வரை மாத்திரம் கல்வி கற்றவர். தனது 10 அங்கத்தவர்களை கொண்ட குடும்பத்தின் பொருளாதார நிலைமைகளை கருத்திற்கொண்டு தனது கல்விக்கு விடை கொடுத்துவிட்டு 1993ஆம் ஆண்டளவில் கொஸ்கொட என்ற பிரதேசத்தில் அமைந்திருந்த ஒரு மாணிக்கக் கல் வர்த்தக நிலையத்தில் மாதம் 1000 ரூபா சம்பளத்திற்கு ஒரு ஊழியராக போய்ச் சேர்ந்தார். தொடர்ந்து தனது குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை கருத்திற்கொண்டு கொழும்பிலுள்ள தாஜ் சமுத்திரா ஹோட்டலில் தொலைபேசி இயக்குநராக, அதாவது வாடிக்கையாளர் தொடர்பாளராக பணியாற்றினார். தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களில் ஊழியராக பணியாற்றி பரந்த வர்த்தக அறிவை பெற்றுக் கொண்டதோடு ஆங்கில மொழியிலும் சிறந்த புலமைத்துவத்தினையும் பாண்டியத்தினையும் பெற்றுக்கொண்டார். தனது 22வது வயதில் தந்தையை இழந்த மொஹமட் நிபால் அவர்களின் தலையில் முழு குடும்பத்தின் சுமையும் விழவே துபாய் சென்று அங்கு உள்ள 5 நட்சத்திர ஹோட்டல் விடுதி ஒன்றில் ஊழியராக சேர்ந்தார். அங்கு தனது கடின முயற்சிகளினூடாக படிப்படியாக பல்வேறு பதவியுயர்வுகளை பெற்றுக் கொண்டார். அங்கு 9 வருடங்கள் பணியாற்றி தனது அறிவையும் திறமைகளையும் வளர்த்து கொண்டார். அத்தோடு கிந்தோட்டை வாழ் மக்களின் இரத்தத்திலேயே ஊறியுள்ள மாணிக்கக் கல் பற்றிய அறிவிலும் வியாபாரத்திலும் இருந்த அறிவையும் அனுபவத்தினையும் கொண்டு தன்னிடமிருந்த 3 மில்லியன் ரூபா சேமிப்பினை மூலதனமாக்கி சேலோன் மாஸ்டர் ஜெம்ஸ் என்ற பெயரில் துபாயில் தனது சொந்த வணிகத்தினை ஆரம்பித்தார்.
Have you seen a natural teal sapphire? Let's have a look at it. Hey guys, this is a natural teal sapphire. It's 4.72 carat. It's unheated, untreated. See the beauty of it.
இன்று துபாயிலிருந்து வெளியாகும் ஒரு பிரபலமான வணிக சஞ்சிகையில் சேலோன் மாஸ்டர் ஜெம்ஸ் நிறுவனம் பற்றிய ஒரு அறிமுகம் வரும் அளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு வர்த்தக நிலையமாக மாறியுள்ளமை இவரின் அயராத உழைப்புக்கு ஒரு நல்ல உதாரணமாகும்.
And only Mr. Nipal.
Thank you.
We don't have the drum rolls. We'll pretend that we do have.
<laughs> Right. Thank you for the opportunity. It's a pleasure being here to have a chat with you.
Thank you so much. And finally, I get to meet you. It's been how many years now? Okay, cool.
Alhaj Nipal அவர்களால் ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில் வழங்கப்பட்ட ஒரு நேர்காணல் செவ்வியின் யூடியூப் லிங்க் கீழே இணைக்கப்பட்டுள்ளது. தகவல் தெற்கின் குரல் முகநூல் பக்கத்திலிருந்து.